நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில் நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்கிற்கு நியூஸ் டேயின் உதவி ஆசிரியர் மரியாதைக்குரிய தோழர் azad அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடங்கள். தோழர், இந்த புத்தக கண்காட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க? நாற்பத்தி ஏழு புத்தக கண்காட்சி சென்னை ஒய்எம்சி மைதானத்தில் நடந்துருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த புஸ்தக கண்காட்சி வந்து தேனீக்கள் வந்து பல இடங்களில் சென்று தேனை சேர்த்து ஒரு தேன்கூடு கட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த புஸ்தக கண்காட்சியில் பார்த்தா நிறைய தேன்கூடுகள், அதாவது புஸ்தகங்களுடைய கூடுகள் எல்லாம் இங்க இருக்கு. தேனீக்கள் மாதிரி தான் இந்த வழக்கமா தேனி தான் எங்கேயோ கொண்ட இடத்துல இனிப்பை கொண்டு வந்து தேனா சேகரிக்க ஒரு இடத்துல கூடு கட்டும். ஆனா இங்க இருக்கக்கூடிய தேனை சேகரிக்கிறதுக்காக தேனீக்களா வந்து வாசகர்கள் வராங்கன்னா என்னோட பார்வை தெரியுது. ஏன்னா இந்த புஸ்தகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான புஸ்தகங்கள் இருக்கு. நீங்க உங்களுக்கு என்ன உங்களோட நோக்கம் என்னவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புஸ்தகங்கள் எல்லாமே கிடைக்கும். சமயமாகட்டும், இல்லை சமத்துவமாகட்டும், சமுதாயமாகட்டும், கருத்து ரீதியான புரட்சிகளாகட்டும், உங்க வழிபாட்டு விஷயங்களாகட்டும், எல்லா தொடர்பான புஸ்தகங்களும் கிடைக்கும் இந்த புஸ்தக கண்காட்சியில. எல்லாம் ஏதோ ஒவ்வொரு புஸ்தகத்துக்காக ஒவ்வொரு இடம் தேடி போடுறதுக்கு பதிலாக நம்ம புத்தக கண்காட்சியில வரும்போது நமக்கு தேவையான எல்லா புஸ்தகத்தையும் வாங்கக்கூடிய சூழல் கிடைக்குது. அது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. அதை மாதிரி இந்த புஸ்தகங்களை பார்வையிடும் போதே உங்களுக்கான ஒரு எழுச்சி வந்துடும். ஆஹா, இவ்வளவு புஸ்தகங்கள் பயன் தயார் பண்றாங்க, படைக்கிறாங்க, இந்த புஸ்தகங்களை நம்மளும் அதை வந்து வாங்கி படிக்கணும், அதை பயன்படுத்துன்ற எண்ணம் தானாவே வந்துடும். இது ஒரு நல்ல விஷயமா தோணுது. இந்த மாதிரி கண்காட்சிகள்ல அடிக்கடி நீங்க புஸ்தகங்களை வாங்குறீங்களே இல்லையோ, இந்த புஸ்தகங்களை பார்வையிடுங்க. முதல்ல பார்வையிடும் போது உங்களுக்கான ஒரு எண்ணங்கள் வந்து மாறுபடும் நிச்சயமா. அது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
புத்தகங்கள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா. நீங்க வந்து சொல்லுவாங்க, ஒவ்வொரு புஸ்தகத்தோட ஒவ்வொரு பக்கங்கள் புரட்டப்படும் போதும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு புதிய ஒரு சக்தி உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய அறிஞர்களாக இருந்தாலும் சரிதான், நீங்க வந்து உலக உலகத்தின் மிகச்சிறந்த ஆளுமைகளா நீங்க கருதக்கூடிய எவராக இருந்தாலும் சரிதான், அவரோட வாழ்க்கையில நிச்சயமா ஏதோ ஒரு புஸ்தகம் அவரை பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா அந்த புஸ்தகத்தோட பாதிப்பு தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து உலகளாவிய வகையில அவரை தெரிய செஞ்சிருக்கும். அதுக்கு அடிப்படை அந்த புஸ்தகங்கள் எழுத்துக்களும் வரிகளும் நம்மளை ஈர்க்கிறது தான். ஸோ இந்த புஸ்தகங்கள் வந்து மனிதனுடைய சிந்தனைகளை வந்து நேர்வழியில கொண்டு போகக்கூடிய புஸ்தகங்கள் அமையுன்றது என்னோட நம்பிக்கை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு, புத்தக வாசிப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல குறைஞ்சிருச்சு நினைக்கிறீங்களா?
புஸ்தக வாசிப்புகள் அதிகமாயிடுச்சு அப்படின்றத நான் சொல்ல விரும்ப முடியாது, அதுக்கு ஆணித்தனமா சொல்ல முடியாது. ஆனா புஸ்தகங்களை வாசிக்கணும்னு என்ன இருக்கிறோம், கண்டிப்பா புஸ்தகங்களை வாசிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு மீடியா வந்து வேற வேற விதமா மாறிடுச்சு. புஸ்தகங்கள், பார்வை மீடியா, ஒலி மீடியா, கோர் அச்சுக்கூறு மீடியா மாறினதுனால அதுக்கேற்ற மாதிரி உருவாகிட்டு இருக்கிறாங்க. ஆனா புஸ்தக வாசிப்பை இன்னும் உரு உருவாக்கவும் ஊக்குவிக்கவும் வந்து அந்த புஸ்தகங்களோட கண்காட்சிகள் நடத்துறாங்க. இதை நம்ம பயன்படுத்திக்கணுன்ற என்னுடைய அபிப்பிராயமா இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து சென்னையில் நடக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இளைஞர்கள் இதை எப்படி பயன்படுத்தலாம்?
நிச்சயமா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து மொபைல்லேயே தங்களுடைய வாழ்க்கையை அதை தான் நினச்சி முடிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மொபைல் தேவை தான், அதை தவிர்க்க முடியாது. அதை விட நீங்க நீங்க அடிப்படை கல்வியில புஸ்தகங்கள் தான் படிச்சிருப்பீங்க.
அதை எந்த மொபைலும் உங்களுக்கு சொல்லி தர போகிறது இல்லை. அதை மாதிரி தான் இந்த புஸ்தகங்கள் வந்து உங்களுக்கான வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு திருப்திகரமாக ஒரு வெற்றிக்கான பா பாதையோ அமையும். அதை செல்போனோ இல்லை மற்ற விஷயங்களோ தரப்போறது இல்லை நிச்சயமா. அதில் நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா. இந்த புஸ்தகங்கள் உங்க வாழ்வை நிச்சயமா புரட்டி போடும். நீங்க மொபைலுக்கு தூரம் வச்சு புஸ்தகங்களை கையில் எடுங்க, அது உங்களை வேற ஒரு உலகத்துக்கு உங்களை கொண்டு போகும். நீங்க இருக்கிற படிநிலையை தாண்டி இன்னும் உங்களை சிந்திக்க வைக்கும், இன்னும் மேலெடுத்து கொண்டு போன்றது உண்மையான ஒரு கருத்தா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இடையில நம்ம உங்களை ஒரு வகுப்புல சந்திக்கும் போது நீங்களே சொல்லியிருந்தீங்க, நான் வந்து படிப்படியா ஒரு சில விஷயங்கள் படிச்சு தான் வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்க பல துறைகளில் உங்களுடைய அனுபவங்களை சொல்லிக்கிட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயமோ இல்லை இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுடைய ஒரு அறிவுரையா இல்லை ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு ஆலோசனை எப்படி இருக்கும்?
இல்லை, இதை நான் சில அறிவுரை ஆலோசனை சொல்றவங்க நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. இப்போ நான் கத்துக்கிட்டது என்னோட வாழ்க்கையில் நான் அனுபவப்பட்டதை வேணா பகிர்ந்துக்க முடியும், அவ்வளவுதான். நான் புஸ்தகங்கள் நிறைய படித்தேன். அது பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது நிறைய பாட புஸ்தகங்கள் படித்த மாதிரி பள்ளிக்கூடத்தை தாண்டி வெளியில வரும்போது நூலகங்களை போய் படித்தேன். எனக்கு ஆனால் சிறுகதைகளை நிறைய படித்தேன். சிறுகதைகள் படி வாண்டு மாமா சிறுகதைகள் நிறைய படிக்கும்போது மேஜிக்கலாக இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு ஈர்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் மாதிரி இந்த செல்போன் எதாவது கிடையாது, புஸ்தகங்கள்ல நிறைய நேரம் செலவிட்டோம். ஆனால் அந்த படிக்க போய் அந்த தமிழ் எழுத்துக்கள் நம்ம உள்வாங்குச்சு. இன்னைக்கு ஒரு நான் இன்னைக்கு ஒரு துறையில இருக்கிறேன்னா அதுக்கு அன்னைக்கு நான் படிச்ச புஸ்தகங்கள் ஒரு காரணமாக இருக்கும் நம்பிக்கை இருக்கு. அதை மாதிரி நிச்சயமா அந்த புஸ்தகங்கள் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி ஏற்படுத்தும்னு நான் என்னோட நம்பிக்கை இருக்கு.
பொதுவாக எல்லார்ட்டையும் கேட்கிற கேள்வி தான் அவங்ககிட்ட கேட்கிறேன். உங்கள் உள்ளத்தை புரட்டி போட்ட ஒரு புத்தகம்னு எதை சொல்லுவீங்க? நிறைய இருக்கலாம்,
இல்லை, நான் ஏன்னா எனக்கு வந்து குறிப்பிட்ட இந்த புஸ்தகன்ற மாதிரி இல்லை. ஏன்னா என்ன ஒரு விஷயம், நான் ஒரு புஸ்தக படைப்பாளியும் கூட, புஸ்தகங்களுக்கான வடிவமைப்பு செய்கிற தொழில் நான் செஞ்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு வரக்கூடிய வடிவமைப்பு வரக்கூடிய புஸ்தகங்கள் எல்லாமே படிச்சு அதுக்கேற்ற மாதிரியான விஷுவல் போட்டோஸ் பண்ணும்போது எனக்கு அப்பப்போ ஒரு தாட்டை ஏற்படுத்திட்டே இருக்கும்.
ம்
ஒவ்வொரு புஸ்தகத்திலும் ஒவ்வொரு கருத்துக்கள் எனக்கு கிடைக்கும். ஒரு புஸ்தகம் மட்டும் குறிப்பிட்டதை சொல்ல முடியும்.
குறிப்பிட்டு தான் சொல்ல முடியாது.
ஒவ்வொரு புஸ்தகமுமே ஒவ்வொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும். இப்போ ஒரு அறிஞர்களுடைய வாழ்வியல படிக்கும்போது அவங்க எந்த விஷயத்துல முன்னேறி வந்தாங்க, எனக்கு அது போதும், என்னோட வாழ்வியலுக்கு அது போதும். அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்தால் என்ன பிளஸ் மைனஸ் இதை பார்த்துக்கிறது, இதை எல்லாமே புஸ்தகம் நம்ம கற்றுக் கொடுத்த விஷயம் தான். ஸோ இதை புஸ்தகம் படிக்கிறது வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கின்ற என்ன தாழ்மையான.
நம்மளோட ஐஎஃப்டி அரங்கம் குறித்து ஒரு சில வார்த்தைகள்.
இல்லை, ஐஎஃப்டி அரங்கில் வந்து மிக பொதுவாக வந்து இஸ்லாமியர்கள் எப்படின்னா குறிப்பாக சொல்றது என்னன்னா இறைவன் ஒருவன் தூதர் அந்த மாதிரியான புஸ்தகங்களை தான் இஸ்லாமிய புஸ்தகங்களா நிறைய மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அதையும் தாண்டி இஸ்லாம் வந்து அறிவியல் ரீதியாக என்ன சொல்லுதுன்றது விஷயத்தை இந்த ஐஎஃப்டி புஸ்தகம் நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்கு. நீங்க வந்து மத ரீதியான புஸ்தகமா நீங்க நினைக்கக்கூடாது. இது வந்து எல்லாத்துக்கும் வாழ்க்கையை வழிகாட்டக்கூடிய புஸ்தகங்களா தான் ஐஎஃப்டி புஸ்தகம் ஐஎஃப்டில இருந்து வெளியிடுறாங்க. இந்த புஸ்தகங்கள் நீங்க வாங்கி படிங்க, நிச்சயமா உங்க வாழ்வியல ஒரு சிறந்த முன்னுதாரணமா புஸ்தகங்கள் அமையும்.
ரொம்ப அழகான கே பல்வேறு கேள்விக்கு அழகாக பதில் அளித்தீர்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.